எங்க அப்பா என்ன சொல்றாரு? வீட்டை யார் பேர்ல எழுதுறாராமா?
இல்லை சார், இப்போதைக்கு அதை பற்றி அவர் எதுவுமே சொல்லலை.
எங்க அப்பா இது அவ பேர்ல எது எழுதினாலும் எழுதிடுவாரு. அப்படி எது இருந்துச்சுன்னா அது நடக்காம பாத்துக்கணும். அந்த படுபாவி காலில் எங்க அப்பா விழுகும்போது என் உள்ளுக்குள்ள அம்புட்டு வலி வேதனையுமா இருந்துச்சு. இந்நேரத்துக்கு அந்த மாப்பிள்ளை வீட்டுல மட்டும் அவ கல்யாணம்னு ஒண்ணு பண்ணியிருந்தானா நான் டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கணும்னு நினைச்சிருந்தேன். அதுக்கு அந்த மாப்பிள்ளை எனக்காக சப்போர்ட் பண்றேன்னு சொன்னாரு. இந்நேரத்துக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தா என்னோட நிலைமையே இன்னைக்கு வேற லெவல்ல மாறி இருக்கும். அந்த படுபாவி மொத்தத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னா அந்த வேலைக்காரனோட ஓடி போயிட்டான். அந்த வேலைக்காரனால எனக்கு என்ன பயன் இருக்கு? ஒரு வெங்காயமும் கிடையாது. அவளுக்கு ஒரு குண்டு மணி கூட இங்க இருந்து போக கூடாது. அதுக்கு நீங்க தான் பொறுப்பு.
என்ன சார் பண்ண சொல்கிறீங்க அப்போ?
எங்க அப்பா எதுவும் அவ பேர்ல எழுதுற மாதிரி இருந்துச்சுன்னா அதுல அவ பேரே வராத அளவுக்கு நீங்க தான் பாத்துக்கணும்.
அப்படின்னா?
என்னமாமா புரியல? அவ பேர் வர வேண்டிய இடத்துல என் பேரை போடுங்க, அது போதும்.
சார் அது ரொம்ப தப்பு சார், இல்லீகல் சார்.
இல்லீகலா உங்களுக்கு சம்பாதிக்க முடியும், லீகலா உங்களால சம்பாதிக்க முடியுமா என்ன? ஆ, சொல்றதை மட்டும் முடிங்க. அஞ்சு லட்ச ரூபாய் ரொக்கம் ஒரு நிமிஷத்துல உங்க பேங்க் அக்கௌண்ட்ல வரும்.
ஆ, ஆ, சரிங்க சார்.
தப்பு பண்ணிட்டு எல்லார் முகத்திலையும் கரிய பூசிட்டு அந்த கழுத பாட்டுக்கு வீட்டை விட்டு போவா. ஆனா அவளுக்கு நல்லது நினைக்கிறேன்னு இவங்க என் வாழ்க்கைக்கு எடுத்துட்டு இருப்பாங்களா? இத்தனை வருஷம் நான் கஷ்டப்பட்டு அவளுக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து விட்டு கொடுத்தேன். என் தங்கச்சி நல்லா இருக்கணும், என் தங்கச்சி நல்லா இருக்கணும்னு. அவ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த அண்ணன் நல்லா இருக்கணும்னு யோசிச்சிருந்தானா நாங்க பார்த்த மாப்பிள்ளைய கட்டியிருப்பா. ஆனா அவளுக்கு அவளோட சந்தோஷம் தானே முக்கியம். அப்படி இருக்கும்போது நானும் என்னோட சந்தோஷம் முக்கியம் தான் நான் யோசிக்கணும். எங்க அப்பா கிட்ட டிரான்ஸ்போர்ட் ஆரம்பிக்கலான்னு சொன்னா அவர் எதுக்குமே சரின்னு சொல்ல மாட்டாரு. சொத்து பத்தினி என் பேர்ல இருந்துச்சுன்னா அதை வச்சு நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணிடுவேன்.
ஓ சரிங்க சார்.
அதுவும் இல்லாமல் இந்த ஏரியாவில் ஒரே ஒரு பஸ் தான் ஓடிட்டு இருக்கு. அதுவும் நேரத்துக்கு மட்டும்தான். காலையில் எட்டு மணிக்கு வந்தா நைட் எட்டு மணிக்கு தான். அது வரைக்கும் எல்லாருமே நடந்து போறது வர்றதுன்னு இப்படி தான் போய்கிட்டு இருக்காங்க. என்னோட டிரான்ஸ்போர்ட்ல மட்டும் இங்கே விட்டேன்னு வைங்க, எல்லாருமே என் வண்டியில தான் ஏறுவாங்க. ஆத்திர அவசரத்துக்கு கூட அந்த டைம்ல நம்ம டிக்கெட் எவ்வளோ வச்சாலும் நம்ம கிட்ட தான் வருவாங்க.
ஓ சரிங்க சார். இப்போ மொத்தமாக கையெழுத்து வாங்கணும் உங்கள் தங்கச்சிட்ட, அது எப்படி?
ம், அது ஒரு சாதாரண விஷயம். ஒரு நிமிஷம் இல்லைங்க, வரேன்.
ஐயோ, இந்த ஆளு வேற போன் அடிக்கிறானே, எதுக்கு போன் அடிக்கிறாங்கன்னு தெரியலையே. ஏற்கனவே வச்சு கும்மு கும்முன்னு கும்மி எடுத்தானுங்க. ஐயோ, ஹலோ.
என்னடா ஃபோன் எடுக்க முடியாதா? எவ்வளோ நேரம் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கிறது? அந்த அளவுக்கு பிஸியா இருக்கியா நீ?
ஐயோ அண்ணே, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே. இந்த தோட்டத்துல இருந்தேன், அதான் போனை அடிச்சது இப்பதான் பார்த்தேன்.
நம்பிட்டேன் நம்பிட்டேன். இதெல்லாம் எவனாவது புயல் காத்துல உட்காந்து பொறி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், அவன்கிட்ட போய் சொல்லு. நான் நம்ப மாட்டேன். சரியா? எங்க இருக்க?
நான் சொன்னேன்லண்ணே, தோட்டத்துல இருக்கேன்னு.
அதெல்லாம் சரி, அந்த சிறுக்கி இப்ப எங்க இருப்பா அதை சொல்லு.
யாருண்ணே?
ஏய், இந்த நடிப்பு தானே ஆகாதுன்றது. ஏன் அந்த சிறுக்கினா உனக்கு யாருன்னு தெரியாதா? என் வீட்டுல புள்ள புள்ளன்னு சொல்லி பால் ஊட்டி வளர்த்தமே அந்த நல்ல பாம்பு தான். அது எங்க இருக்கு?
ஏற்கனவே பிரச்சனை இப்பதானே முடிஞ்சிருக்கு, மறுபடியும் அவங்க பக்கம் நான் தலை வச்சு கூட படுக்கிறது இல்லைன்னு என்கிட்ட கேக்குறீங்க.
டேய் ஓவரா நடிக்காதடா. அவளை நான் ஒன்றும் கூட்டிட்டு வர்றதுக்கோ இல்லை என் வீட்டில் வச்சு விருந்து வைக்கிறதுக்கோ எல்லாம் கூப்பிடல. அவளால ஒரு காரியம் ஆக வேண்டியது இருக்கு,
ஓ சரிங்கண்ணே.
ஒரு கையெழுத்து வாங்க வேண்டியது இருக்கு. அதை வாங்கினா அதுக்கப்புறம் அவளுக்கும் எங்களுக்கும் எந்த ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது. அதுக்கப்புறம் நீ அவ கூட சங்காத்தம் வச்சுக்கிட்டாலும் அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. எங்க இருப்பா அதை சொல்லு.
அண்ணே, அது வந்துங்கண்ணே திண்டுக்கல்ல தாங்கண்ணே.
சரி சரி, நீ முதல்ல லொகேஷன் அனுப்பு. அதுவும் இல்லாமல் உன் பெரிய பையன் வீட்டில் தானே இருப்பாவ, அதையும் அனுப்பு, நான் என்னன்னு பாத்துக்கிறேன்.
ஆ சரிங்கண்ணே. ஐயோ எதுக்கு கேட்கறான்னு தெரியலையே. அனுப்பலன்னா அவ்வளோதான், அதுக்கும் சேர்த்து தூக்கி போட்டு மிதிப்பான். அனுப்பி தொலைவான். நம்மள விட மாட்டாங்க போல இருக்கே. விடாத கருப்புன்ற கதையா இவங்க கிட்ட நம்மளும் போனா போகுதுன்னு இவங்க காதுல சேர்த்து வச்ச பாவத்துக்கு என்னைய விடாம துரத்திக்கிட்டு இருக்காங்களே.
இந்நேரத்துக்கு என் பேபி என்ன கல்யாணம் பண்ணி இருந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கே எஜமானியாக இருந்திருக்கலாம். போயும் போயும் அந்த குறுந்தாடிக்காரனை கல்யாணம் பண்ணி இன்னைக்கு என் வீட்டுக்கே வாடகைக்கு வந்து நிற்கிது.
சின்ன பிள்ளைங்க பெருசாக நல்லது கெட்டது எதுவும் தெரியாது. நீங்கள் தான் பார்த்து நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும்.
ஆ அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆயிரம் தான் நம்ம எல்லாரும் சுற்றி இருந்தாலும் அவங்க பெற்றவங்க இருக்க மாதிரி வராது. இருந்தாலும் இனிமேல் நம்ம தான் எல்லாமாவும் இருக்கணும். அவங்கள வீட்லேயும் துரத்தி விட்டுட்டாங்க, என்ன பண்ணுறது?
அதெல்லாம் பாத்துக்கலாம். இப்ப நம்மளாம் என்ன நம்ம பெத்தவங்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னத்துக்கும் எனக்கெல்லாம் முறைப்படி தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. என் வீட்ல எல்லாம் கட்டி கொடுத்ததோட சரி, இதுக்கப்புறம் வர்றதும் கிடையாது போறதும் கிடையாது. அவங்களும் மண்டையை போட்டாங்க. நான் அந்த பிள்ளைங்களை வளர்த்து நான் இப்போ ஒரு நிலைமையில இருக்கலையா? பாருடி அம்மா, ஆயிரம் ரூபா நம்ம புருஷன் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் அதுல ஆயிரமும் செலவு பண்ணிடக்கூடாது. பத்து ரூபாயை செலவு பண்ணிட்டு மீதியை மிச்சம் பண்றதுக்கு வழியை பார்க்கணும். காசு இருக்குதேன்னு சொல்லிவிட்டு செலவு பண்ணிவிட்டு பின்னாடி ஒரு காசு தலைவலினா கூட ரொம்ப சிரமப்பட்டு போயிடுவோம் தெரியுமா?
இங்கே பாருடி அம்மா, உங்கள் அப்பா அம்மாவை எதிர்த்து நீங்கள் வந்திருக்கீங்க. அவங்க உங்களை விட்டு விட்டு துரத்திட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கும் நீங்கள் நல்லா இருக்கணுன்ற ஆசை இருக்கத்தான் செய்யும். ஆயிரம் தான் கூட குறைச்சல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் சரி சரின்னு விட்டு கொடுத்து போனாதான் குடும்ப குடும்பத்தை ஓட்ட முடியும்.
ஆ சரிங்க. காலையில நேரங்காலமா எந்திரிக்கணும், வீடு வாசலை கூட்டணும், வாசலை தெளிச்சு கோலத்தை போடணும், புருஷங்காரன் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி சமையல் செஞ்சு கொடுக்கணும், தண்ணி எடுக்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். இப்படி எனக்கு அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் உக்காந்துருக்க கூடாது. ஆ சரி.
அது மட்டும் இல்லை, நாங்கள்லாம் இங்கே சீட்டு போடுவோம். சீட்டு போட்டு தான் காசை வச்சு ஏதோ நகை நட்டுன்னு வாங்குறது, பாத்திரம் பண்டம் வாங்குறதுன்னு எல்லாம் பண்ணுவோம். இங்கே இருக்கிற பாத்திரம் பண்டம்லாம் உங்களுக்கு இப்போதைக்கு ரெண்டு பேத்துக்கு புழங்கறதுக்கு சரியாக இருக்கும். நாளை பின்ன குழந்தை குட்டின்னு ஆகி போச்சுன்னா ரொம்ப சிரமமாக இருக்கும். அதனால் சம்பாதிக்கிற காசில் ஒரு சீட்டை போடுவோம், ஏதாவது ஒன்று பண்ணுவோன்னு நினச்சி பண்ணுங்க.
எங்க வாழ்க்கையில எல்லாம் எங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு நாதி இல்லை. நாங்களாவது உங்களுக்கு சொல்லி தாரோம், பொறுப்பா இருந்து பொழைச்சுக்கங்க. புத்தி உள்ள போல பொழைச்சுக்கோம், அவ்வளவுதான்.
அம்மா அது வாயுள்ள புள்ள இல்லை.
கொஞ்ச நேரம் மூடு.
அதானே, நம்மள அசிங்கப்படுத்தலைன்னா தூக்கம் வராதே.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கை பாடம் எடுக்கிறேன்னு அவங்க ரெண்டு பேர்த்தையும் இப்பயே பயம் முத்தி விடாதீங்க, விடுங்க.
ஆமாம் ஆமாம், கல்யாணத்தை பண்ணி வச்சா மட்டும் போதுமா? அதுக்கப்புறம் வாழ்க்கைனா என்னன்னு அவங்களுக்கு சொல்லி விளாவறிய சொல்ல வேணாமா?
நீங்க சொல்றத பார்த்தா எனக்கே பக்கு பக்குன்னு இருக்கு. அப்புறம் அந்த பொண்ணுக்கு எப்படி இருக்கும்? உங்க ரெண்டு பேரோட ராமாயணத்தையும் அப்புறமேட்டுக்கு வச்சுக்கோங்க. முதல்ல நம்ம இங்க இருந்து கிளம்புவோம். அவங்க ரெண்டு பேரும் மனசு விட்டு கொஞ்ச நேரம் பேசட்டும். வாங்க போவோம்.
சரிம்மா, எனக்கும் பாரு வீட்டில் வேற துணிமணியெல்லாம் அப்படியே கிடக்கு, அதையும் போய் துவைக்கணும் வைக்கணும். இந்தா உனக்கே தெரியும், அங்கே பாரு வீட்டில் ஒருத்தனும் ஒரு வேலை செய்ய மாட்டானுங்க. எல்லா வேலையும் நானே கடந்து தான் செஞ்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு கிடக்கணும். சரி பாருங்க, அப்போ நாங்கள் வாரோம் சரியா? எனக்கு அங்கே வேலைக்கு போகிறதுனால அப்பப்போ வர முடியாது. நீங்கள் ஏதாவது நேரம் கிடைக்கும் போது வந்துட்டு போங்க.
இங்க வீட்லயே இருக்கிறதுக்கு உனக்கு சலுப்பா கிடக்கும். டிவி எதுவும் பார்க்கணும்னா அங்க நம்ம வீட்ல வந்து பாருமா, சரியா? ம் சரிங்க.
என்ன சொல்லிவிட்டு நீங்கள் உக்காந்துருக்கீங்க? வாங்க போவோம்.
ரெண்டு வார்த்தை பேசிட்டு வரேன், நீ போ.
என்னத்தை பேச போகிறீங்க?
அதெல்லாம் பர்சனாலிட்டியே போறியே.
சரி வாரம்பா.
இங்க பாருமா, நீ கவலை எல்லாம் படாத சரியா? ஆ நான் ஆறுமுகத்தை வேலைக்கு கூட்டிட்டு போறேன், கை நிறைய சம்பாதிக்க வைக்கிறேன் சரியா?
ஆ சரிங்கண்ணே.
ஆறுமுகம், உன்னை நம்பிதான் பிள்ளைய விட்டுட்டு போறோம், நீ தான் நல்லபடியா பாத்துக்கணும் சரியா? ஆ, நான் வேற எல்லாத்துக்கிட்டையும் சண்டையை ஓட்டு வீரத்தை காட்டி கல்யாணத்தை முடிச்சு வச்சிருக்கேன். எல்லாரும் முன்னாடியும் நல்ல பேர் வாங்கணும், நல்லபடியா வாழணும். நாலு பேர் என்னை வந்து இவன் கட்டி வச்சு உங்க வாழ்க்கை இப்படி போயிருச்சுன்னு சொல்லக்கூடாது சரியா? ரெண்டு பேரும் வாழ்ந்து காட்டணும்.
ஆ சரிங்கண்ணே. எங்கடா உன் பொண்டாட்டி ஆளையே காணோம், போயிட்டு ஒரே தான் ஐக்கியமாயிட்டாலோ? அப்படியே வருவாக்கா, வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு அவளுக்கும் சரியா இருக்கும்ல.
ஆமா ஆமா, வீட்டுல வேலை வெட்டி முறிக்கிறா. ம், ம். இவ சமைக்க போனா நம்ம பாத்திரம் கழுவுறோம், நம்ம வீடு கூட்ட போனா குப்பையாள்றா. ம் இதுலயும் வாஷிங் மிஷின் இருக்கு துணி துவைக்கிறதுக்கு. இதுக்கப்புறம் என்ன அவ கஷ்டப்படுறா? ஆ, வேலை செஞ்சு மாயிற மாதிரி.
சரி வருவா விடுங்க. டேய் தம்பி, எனக்கு பாயாசம் சாப்பிடணும் போல இருக்குடா, பாயாசம் செஞ்சு தெரியா? அக்கா உனக்கே நியாயமா இல்லை? நான் பையன், நீ வந்து புள்ள, நீ செஞ்சு கொடுத்தீன்னா ஒரு நியாயம்னு சொல்லலாம். என்ன போய் செஞ்சு கொடுன்றியே, உனக்கு மனசாட்சி இல்லை?
ஏண்டியம்மா, அவன் உன் பொண்டாட்டிக்கு தான் செஞ்சு கொடுப்பான், நமக்கு செய்யறதுனாதான் வலிக்கும்.
அதானே, உன் பொண்டாட்டிக்குன்னா ஓடி ஓடி செய்வ, நானும் இலக்காரந்தான். வேண்டாம்பா வேண்டாம். ஐயோ அக்கா அப்படிலாம் ஒன்றும் இல்லைக்கா, வேலை செஞ்சுட்டு வந்து டயர்டு இல்லை, அதுதான். பொண்டாட்டிக்கு செய்யும்போது மட்டும் எந்த டயர்டும் இருக்காது, கூட பிறந்தவங்களுக்கு செய்யும் போது தான் உங்களுக்கெல்லாம் எல்லா டயர்டும் இருக்கும்.
எம்மாடி, நம்ம பாயசம் செஞ்சு குடுறான்னு சொன்னதுக்கு இவ்வளோ நேரம் பேசுறான் வாய்க்கிரிய. இதுவே பொண்டாட்டி பாயாசம் அப்படின்னு ஒரு ரெண்டு எழுத்து சொல்றதுக்குள்ள கொண்டு வந்து நீட்டிடுவான். எம்மா இந்தாம்மா அப்படின்னு.
ஏம்மா நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, நீ என்னை வச்சு நல்லா பண்ற, நடத்து நடத்து. ஏ பாயம் செஞ்சு தரியா இல்லையாடா? ஐயா ஐயா செஞ்சு தாரேன், அதுக்கு தானே போயிருக்கேன்.
அம்மாடி, இவன் நமக்கு செய்வாமா? அந்த குந்தாணி சிரிக்கிதான் செய்ய விட மாட்டா, காஞ்சு போய்கிட்டு.
ஆ ஆமாம்மா.